Mr All in all ரமேஷ். இப்போ பார்த்தீங்கன்னா சில வீடுகளில் வந்து இதுமாரி ஓப்பனாக வந்து படிக்கட்டு வந்து ஓப்பனாக இருக்குங்க. இந்த ஓப்பனாக இருக்கிறதுனால மழை தண்ணி வந்து ஃபுல்லாக இறங்கி படிக்கட்டுலாம் பாசை பிடிச்சி படிக்கட்டில் ஃபுல்லாக தண்ணி இறங்கி அந்த லேண்டிங்லாம் வந்து ஃபுல்லாக வந்து லீக்கேஜ் ஆகுது பாருங்கள். இந்த லீக்கேஜ் வந்து அதிகமாக வர வர ஒரு 10 வருஷத்துலாம் பார்த்தீங்கன்னா இரும்பு வந்து கொரடாயிடுங்க. இந்த இரும்பு கொரடான பிறகு அந்த பூசெல்லாம் பேர்ந்து வந்துடுங்க. இப்போ வந்து நம்ம வந்து இந்த மாதிரி இரும்பு கொரடாகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து வாட்டர் ப்ரூஃபிங் வந்து அவசியங்க. இந்த வாட்டர் ப்ரூஃபிங்கும் இதில் வந்து நம்ம படிக்கட்டு எப்படி பாதுகாக்கலாம் அதை பற்றி தாங்க வீடியோ இது. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம், இந்த மாதிரி படிக்கட்டுலாம் வந்து பாசம் அதிகமாக இருக்கும். ஏன்னா மழை காலங்களில் வந்து தண்ணி வந்து ஃபுல்லாக ஊறவோ அதெல்லாம் பாசம் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து சுத்தமாக வந்து நார் ப்ரஷ்ஷோ இல்லை முழு ப்ரஷ்ஷோ வச்சு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கணுங்க. எடுத்துட்டு நம்ம வந்து ப்ரெஷர் மிஷின் வச்சு நம்ம வந்து சுத்தம் பண்ணணுங்க. இந்த ப்ரெஷர் மிஷின் வச்சு சுத்தம் பண்ண சொல்ல நம்ம நார் ப்ரஷ்ஷும் வச்சு நல்லா தேய்ச்சோம்னா அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து சுத்தமாக வந்துடும். ஏன்னா வந்து நம்ம வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணுறதுனால இந்த மாதிரி பாசை கிரீஸ் கரை எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. எல்லாத்தையும் நம்ம வந்து லூஸான சிமெண்ட்டு கூட நம்ம தட்டி எடுத்துடணும். பாருங்கள், இது மாதிரி நல்லா ப்ரெஷர் கொடுத்து அடி சொல்லி அது ஈஸியாக தெரிஞ்சிடுங்க. அதனால நாங்கள் சுத்தமாக வந்து இது மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துடுறோம். நல்லா ப்ரெஷர் கொடுத்து அடிக்கும், அந்த பாசெல்லாம் வந்து உறிஞ்சி வருது பாருங்கள். இருந்தாலும் நார் ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கணும். அதில் வந்து கேப்பெல்லாம் இருக்குது. இந்த கேப்பில் தாங்க தண்ணி ஊறி இதில் சீலிங்லாம் லீக் ஆகுதுங்க. இந்த லேண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா முள்ளு முள்ளாக நிறைய பேர்ந்து இருந்தது. அதுக்கும் நம்ம வந்து நல்லா க்ளீனாக வாட்டர் ப்ரூஃப் பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தேய்ச்சி எது எது இதுதோ அந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இவர் முள்ளு ப்ரஷ் வச்சு நல்லா தேய்க்கிறாரு பாருங்கள். பாருங்கள், இந்த லேண்டிங்லாம் ரொம்ப மோசமாகுது பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு அந்த லேண்டிங்கை வந்து வாட்டர் ப்ரூஃப் பண்ணிக்கணும். பாருங்கள், அழகாக சிமெண்ட்டு வந்து ஒரு கோடு வந்து நம்ம சிமெண்ட் தருக்கி நல்லா அப்ளை பண்ணிடுங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணுறதுனால இது வந்து ப்ரஷ் பாண்டும் வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணுறதுனால நல்லா திக்காக சூப்பராக வந்து நல்லா அமைஞ்சு போகுது பாருங்கள். எவ்வளோ பளிச்சுன்னு ஆகி போகுது. இது மாதிரி 2 கோடு போட்டோம்னா இது மாதிரி ஆகிடும். அதில் குழி குழியாக இருக்கிறதெல்லாம் நாங்கள் வந்து டைல்ஸ் அதிசயம் வச்சு நம்ம வந்து பேக்கிங் பண்ணி இந்த மாதிரி ப்ரெஷ் ஆற்றிக்கணுங்க.
பாருங்கள், இந்த படிக்கட்டுலாம் வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு ஒரு படிக்கட்டுக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி வாட்டர் ப்ரூஃபிங் வந்து கோட்டிங் பண்ணணும். ஒரு கோட்டிங்கில் பளிச்சுன்னு ஆகுது பாருங்கள். நல்லா ரெண்டு வாட்டி பண்ணோம்னா இன்னும் சூப்பராகிடும். அந்த கேப்பெல்லாம் வந்து நல்லா பொறுமையாக நம்ம வந்து மாதிரி கோட்டிங் பண்ணுங்க. இது பண்ணுறதுனால வந்து நம்ம வந்து அந்த சீலிங்கில் வர லீக்கேஜும் இருக்காது, அந்த இரும்பும் வந்து கொரடாவதும் இருக்காதுங்க.
அந்த இதில் போட சொல்லுங்களா? அந்த ஏற்கனவே உடச்சிக்கிறோம்ல, அந்த இதில் போடும். அது இல்லை, அது உடச்சிக்கிறோமே. வேறு அது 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 பக்கம் இடம் போட்டு தடவி விட நான் அது அப்போ தான் நல்லா பிடிக்கும்.
இந்த கேப்பெல்லாம் கிராக்குக்கும் நம்ம வந்து இது மாதிரி பேஸ்ட் அப்ளை பண்ணலாம்.
ம் ம்.
எவ்வளோ சூப்பராகிடுச்சு பாருங்கள். நம்ம அடிச்சுட்டு இது மாதிரி ப்ரெஷர் மிஷின் வச்சோம் நம்ம வந்து வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணிவிட்டு காய விட்டுட்டு அடுத்த நாள் இது மாதிரி நல்லா அதுவும் நம்ம வாஷ் பண்ணிக்கணுங்க. ஏன்னா அது வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து டேம் ப்ரூஃப் போட்டோம்னா டெரிகோட்டாவில் சும்மா அருமையாக படிக்கட்டுக்கு வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். இது வந்து வாட்டர் ப்ரூஃபிங் கோட்டிங் பண்ணிட்ட பிறகு பண்ணணும். எடுத்துட்டுமே சில பெயிண்டருங்கெலாம் வந்து டைரெக்டாக வந்து படிக்கட்டுக்கெலாம் டேம் ப்ரூஃப் போட்டுருவாங்க, ஃப்ளோர் பெயிண்ட்டு இல்லைன்னா ஃப்ளோர் பெயிண்ட் போடுவாங்க. அது மாதிரி போடக்கூடாது. நம்ம வந்து வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணிவிட்டு பண்ணோம்னா அதோட வாட்டர் ப்ரூஃபிங் வந்து தன்மை வந்து அதிகமாக இருக்கும், தரையும் வந்து நல்லா இருக்குங்க. அதனால் மழை தண்ணி வந்து ஒரு சொட்டு கூட லீக்கேஜ் ஆகாது. பாருங்கள், இது வந்து நல்லா பளிச்சுன்னு ஆகுது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து JSWல வர டெரகோட்டா இந்த கலர் தாங்க நாங்கள் வந்து அடிக்கிறோம். நல்லா பொறுமையாக அடிச்சாலும் பக்கவாக ஆகிடும். படிக்கட்டுக்கு வந்து டைல்ஸ் எல்லாம் விட்டுருவாங்க சில பேர். அதை விட இது பெஸ்ட் ஐடியாங்க. செலவும் கம்மி, உங்களுக்கு வந்து வாட்டர் ப்ரூஃபிங்கும் இருக்கும். அதனால் வந்து நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. சில பேர் டைல்ஸ் போடுவாங்க, அந்த டைல்ஸ் வந்து வழுக்கடிச்சு கூட சில பேர் கீழே வந்துக்கிறாங்க. ஆனால் இது வழுக்காது. அதுவும் அந்த கேப்பெல்லாம் வந்து டைல்ஸ் கேப்பெல்லாம் தண்ணி ஊறி கூட லீக்கேஜ் வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி மெத்தடில் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், படிக்கட்டெலாம் எவ்வளோ சூப்பராகிடுச்சு. இனிமேல் வந்து எந்த லீக்கேஜ் வராதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி பயனுள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம